ஆடைகள் என்பது ஒரு இபாதத், அதனை நாங்கள் இபாதத்தாக மாற்றி வைக்க வேண்டும். இல்லை என்றால் சமூகத்திலே பெரிய சீரழிவுகள் ஏற்படும். பெண்கள் தான் விரும்பக்கூடிய விதத்திலே அணிந்து பொது இடங்களில் நடமாடுவார்களாக இருந்தால், பெண்கள் தாங்களுக்கு இஷ்டமான முறையிலே ஆடைகளை அணிந்து அந்நிய அந்நிய ஆண்களுக்கு முன்னால் நடமாடுவதாக இருந்தால், மேலான பெரியார்களே, சகோதரர்களே, பெரிய ஒரு சீரழிவு உண்டாகும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. அல்லாஹ் சொல்றான், நீங்க நினைச்ச மாதிரி உடுப்பு உடுக்கலாம். அல்லாஹ் ஒரு வரையறையை தந்திருக்கிறான், அந்த வரையறையோடு தான் அணியணும். இல்லை, நாங்கள் நாங்களாகத்தான் இருப்போம், எங்களுடைய பணத்தை கொடுத்து நாங்கள் வாங்குவோம், நாங்கள் விரும்பின மாதிரி அணிவோம், நாங்கள் விரும்பிய இடத்துக்கு போவோம் என்றால் ஜாஹிலியா கால நிலைமை உருவாகும். ஜாஹிலியா கால நிலைமை என்ன? மேலான சகோதரர்களே, பெரியார்களே, ஜாஹிலியா கால நிலைமை உருவானால் முதலாவது விபரீதம் எங்களுடைய வாலிபர்களை பாதுகாப்பது சிரமம். எங்களுடைய வாலிபர்களை பாதுகாப்பது சிரமம். எங்களுடைய வாலிபர்கள் கட்டுக்கோப்புக்குள்ளால் இருக்க மாட்டார்கள். எங்களுடைய வாலிபர்கள் ஒரு நேரான வழியை நோக்கி நகர மாட்டார்கள். எதிர்காலம் பாதிக்கப்படும். ஒவ்வொரு வாலிபர்களையும் அவர்களை திருத்துவது என்பது பெரிய ஒரு சவாலாக மாறிவிடும். வாலிபர்கள் சீர்குலைந்து விடுவார்கள். வாலிபர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். அடுத்ததாக வழிபடக்கூடிய பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள். பெண்கள் தான் விரும்பக்கூடிய விதத்திலே ஆடை அணிந்து சென்றால் வழிபாடுள்ள பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள். பெற்றார்களுடைய பேச்சை கேட்டு திருமண பந்தத்துக்கு பிள்ளைகள் ஒப்பந்தம் தெரிவிக்க மாட்டார்கள். பெற்றார்களுடைய திருப்தியை திருமண விடயத்தில் அவர்கள் கணிப்பீடு செய்ய மாட்டார்கள். எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது பெரிய ஒரு சிரமமாக அமைந்துவிடும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆடை, இந்த ஆடைகள் இந்த ஆடைகள் கட்டுக்கோப்பு இல்லாமல் போனால், பெண்கள் விரும்பக்கூடிய விதத்திலே ஆடைகள் அணிந்தால் இந்த சமுதாயத்தில் கொலைகள் நடக்கும். சமூகத்தில் கொலைகள் நடக்கும். ஒரு நபர் இன்னொரு நபரை கொலை செய்வார். ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தை கொலை செய்யும். ஒரு ஊர் இன்னொரு ஊரை கொலை செய்யும். கொலைக்கு இது ஒரு காரணியாக அமையும். ஆடை எங்க போய் நிற்கும்? ஆடை எங்க போய் நிக்குது? ஒரு இறுக்கமான ஆடை, கட்டுக்கோப்பில்லாத ஆடை, சரியத்துக்கு முரணான ஆடை கொலை சம்பவங்களை இந்த சமூகத்தில் நிறுத்தும். கொலை, ஒருவர் ஒரு பெண்ணை அடைவதற்காக முயற்சி செய்வார், தவறான முறையில் அடைய முயற்சி செய்வார். இதற்காக வேண்டி கொலை என்ன என்ன விலை கொடுக்கவும் அவர் தயாராக இருப்பார். கொலை செய்ய தயங்க மாட்டார்கள். ஆடையுடைய பிரச்சனை கொலையில் வந்து முடியும்.
ஆடையுடைய பிரச்சனை சமூகத்திலே இரத்த ஆறுகளாக ஓட ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய விபரீதம் சகோதரர்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே. அல்லாஹ் தாலா அது மாத்திரமல்ல, இந்த ஆடை கலாச்சார முறைகேடாக மாறினால் திருமணம் செய்த ஆண்கள் தங்களுடைய மனைவிமார்களை இழக்க நேரும். திருமணம் செய்த ஆண்கள் தங்களுக்கென்ற உரித்தான பெண்களை இழக்க வேண்டிய அவல நிலை ஏற்படும். கணவன்மார் தங்களுடைய பிள்ளை தங்களுடைய மனைவிமார்களை இழப்பார்கள். ஜாகிலியா காலத்தில் நடந்த வரலாறு, ஜாகிலியா காலத்திலே நடந்த வரலாறு. அது மாத்திரம் அல்ல மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சமூகத்திலே விபச்சாரம் தலைவிரிச்சாடும், விபச்சாரம் தலைவிரிச்சாடும். ஆடை கலாச்சாரம் மாறிவிட்டால் விபச்சாரம் சர்வசாதாரணமாக மாறிவிடும். யாரும் யாருக்கும் யாரோடையும் போகலாம், யாரோடும் வரலாம், எதையும் செய்யலாம் என்ற நிலைமை உருவாகும். இதனால விபச்சாரம் பரவ ஆரம்பிக்கும். வெளிநாடுகளிலே கேள்விப்பட்ட சம்பவங்கள் நம்முடைய ஊரிலே நடந்தாலும் ஆச்சரியம் இல்லை. பிள்ளைகள் பிறக்கும், இந்த பிள்ளைக்கு தகப்பன் யார் கேள்விக்குறி. பிள்ளைகள் பிறக்கும், குப்பை தொட்டிகளிலே வீசப்பட்டிருக்கும். பிள்ளைகள் பிறக்கும், கொலை செய்யப்பட்டிருக்கும். பிள்ளைகள் பிறக்கும், கடலிலே வீசப்படுவார்கள். காரணம், இந்த பிள்ளைக்கு தகப்பன் யார் என்று தெரியாது. விபச்சாரம் பரவினால் இந்த நிலைமைகள் உருவாகும். பெண்களிடத்திலே மானங்கள் எடுபட்டு போகும். சமூகம் சீரழியும் சகோதரர்களே. சமூகம் சீரழிந்தால் அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை இறங்குவது நிச்சயம். எங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய வளங்கள் இல்லாமல் போகும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆடை கலாச்சாரம் மாற்றத்தால ஏற்படக்கூடிய விபரீதத்திலே நீங்களே யோசித்து பாருங்க. முந்தி காலத்துல எங்களை விட வயசுல மூத்தவங்க இருக்கிறீங்க, டியூஷனுக்கு போகாம எவ்வளவு படிச்சு முன்னேறினவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கு படிச்சும் மாணவர்கள் முன்னேறாங்க. டியூஷனுக்கு போகாம நம்மள ஊரிலேயே டாக்டர் ஆனவங்க இருக்கிறாங்க, இன்ஜினியர் ஆனவங்க இருக்கிறாங்க, லோயர் ஆனவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கு பிள்ளைகள் எவ்வளோ இரவு பகலாக படிச்சும் அந்த தரத்தை எட்டுறாங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை தான் போகுது. காரணம் என்ன? கலாச்சாரம். எங்களுடைய ஆடையுடைய கலாச்சாரம் மாறினதால சொல்லாட்டியும் வாலிபர்கள் சில சிக்கல்களிலே தவிக்கிறார்கள். இதன் அவர்களுடைய சிந்தனைகள் குழப்பப்படுகிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதில் கூடிய கவனம் எடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு தேவை இருக்கின்றது. நாங்க யோசிக்கணும், என்னுடைய பொறுப்புக்கு கீழான உள்ள ஒரு பெண்ணை நான் அழைத்து செல்கிறேன் என்றால் அவர்களுடைய ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும்? நான் ஒரு கணவனாக இருந்தால், நான் ஒரு தகப்பனாக இருந்தால், நான் ஒரு சகோதரனாக இருந்தால், என்னுடைய கட்டுப்பாட்டை கீழாலே உள்ள இந்த பெண்களை முறையாக நாங்கள் அழைத்து செல்ல வேண்டும். இஸ்லாம் சுதந்திரத்தை வழங்குகிறது.
தாங்கள் விரும்பின மாதிரி ஆடை அணிவித்துக் கொண்டு போனால் ரோட்ல போறவங்க யாரும் நபியும் இல்லை சஹாபியும் இல்லை. பார்ப்பாங்க, மனிதனுடைய உணர்வு அதை தூண்டும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இவ்வளவெல்லாம் பார்த்து ஒருத்தன் ரசிக்கிறான் என்றா இத கணவனோ பெத்த தகப்பன்மார்களோ உறவினர்களோ கண்டுகொள்ளவில்லை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மூன்று பேர் சொர்க்கம் போக மாட்டார். அதுல ஒருவன் தான் தையூஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தையூஸ் என்பதாக. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், தையூஸ் என்றா யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தன்னுடைய மனைவியிடத்திலே ஒரு அந்நிய ஆணா வாரான் போறான், கணக்கெடுக்காமல் இருக்கின்றார், இவன் தான் தையூஸ். பெண்ணுக்கல்ல, பெண்ணினுடைய கணவனுக்கு தண்டனை, பெண்ணுக்கல்ல பெண்ணுடைய குடும்பத்தினர்களுக்கு தண்டனை, பெண்ணுக்கல்ல பெண்ணினுடைய குடும்பத்தினர்கள் பொறுப்புதாரிகளுக்குரிய தண்டனை, சுவர்க்கம் போக மாட்டார். அல்லாஹ் இப்படியானவர்களோடு லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், அல்லாஹ் பேசுறதுக்கே விரும்பல. வலா யுஸக்கீஹிம், பாவம் பரிதாபம் பார்த்து சொர்க்கத்துக்கு அனுப்புவோம் என்று கூட அல்லாஹ் விரும்ப மாட்டான். அவ்வளவு பயங்கரமானது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்க நினைக்காமலே எங்களை பட்டியலில் விபச்சார சுமை இருக்கிறது. விபச்சார பழியை எங்களுடைய பட்டியலில் சுமந்து கொண்டே இருக்கிறோம். புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் ஐனானி தஸ்னியான், இரண்டு பார்வைகளும் விபச்சாரம் செய்கிறது. இரண்டு பார்வைகள், இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறது. நாங்க எங்களுடைய குடும்ப பெண்ணை ஏற்றி கொண்டு போறோம், அந்நிய ஆண் பார்க்கிறான், விபச்சாரம் செய்கிறான். அவன் செய்யக்கூடிய விபச்சாரத்துக்கு நாங்கள் பங்குதாரி. அதனால எங்களை பட்டியலையும் விபச்சார குற்றம் இருக்கிறது.